ஒரு வாய் தான் இருக்குது, எத்தனை வாய் போடுறது?
நீ கூட நல்லா தேறிட்ட பேச அப்படியே இப்படி சுத்தணும் அப்படியே வந்து. என்ன நேத்ரா, இந்த கம்மல் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு.
ஃபைவ் மினிட்ஸ்ல சாரி கட்டி ரெடி ஆயிட்டேன்.
கோயில் எல்லாம்
Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழையெல்லாம் பேஞ்சு விட்டுடுச்சுங்களா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போதான் விட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபம் இல்லையா, அதை பத்தின பதிவு தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம எப்படி பூஜை பண்றோம், அதுக்கான வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து என்னென்ன வேலை பண்ண போறோம்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா அகல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். அதுல கொஞ்சம் புது அகலுமே இருக்கு உள்ள. நேத்ரா வந்து அகலுக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ண போறா. நேத்ரா, உன்னுடைய கூந்தலை அந்த பக்கம் தூக்கி போட்டு உன்னுடைய கம்பலை காட்டுவாயாக.
ம்
இது பார்த்தீங்கன்னா நான் நேத்ராக்கு வாங்கி கொடுத்தேங்க இந்த கம்பல். பாருங்க, ராதே கிருஷ்ணா எவ்வளவு அழகா இருக்கு. இதை போட்டுட்டு வாங்கி கொடுத்த என்னையே வந்து வெறுப்பேத்தி பாக்குறா இவ. என்ன நேத்ரா, இந்த கம்பல் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? ரொம்ப நாளா வந்து போடாம வச்சிருந்தா. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேல இருக்குமா?
ஒரு வருஷம் மேல இருக்கும்.
ஒரு வருஷம் மேல இருக்கும். அங்க பாத்தீங்களா, வெளியில எல்லாம் ஈரமா இருக்கான். உள்ள வந்து உட்காந்துட்டு பண்றதை பாருங்க. பாவம் பார்த்தா எல்லாத்தையும் எகிரி எகிரி பார்த்துட்டு இருக்காரு அவரு. புடி புடி துரு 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 துரு.
அம்மா துரு கூட விளையாடி நிறுத்திட்டு கொஞ்சம் எனக்கு இங்க பாருங்க.
ஆ வரேன்ப்பா. என்னம்மா சொன்ன? ஏதோ என்ன பாராட்டின மாதிரி தெரிஞ்சது கேப்ல.
எதுவும் பாராட்டவில்லை.
கேமரா ஆஃப் ஆன உடனே பாராட்டம் ஆஃப் ஆயிடுச்சோ. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா அகல்லையும் நேத்ரா வைக்க போறா. எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவேன் நேத்ரா?
ஆமா, எப்பயுமே நான் தானே பண்ணுவேன்.
ம் சரி சரி, எப்பவுமே நீ தான் பண்ணுவேன். அதாவது இந்த இரண்டு வருடமாக. என்ன அதானே, என்னப்பா என்ன பார்வை?
ரெண்டு வருஷமா
ஆ எத்தனை வருஷமா?
எல்லா வருஷமும்
அடங்கப்பா. சரி ஒரு நாலு வருஷம் வச்சுப்போமா குத்து மதிப்பா?
அஞ்சு.
அஞ்சு அதிகம் நான் சொல்றதே ஏதோ அடிச்சு விடுறேன். சரி ஓகே, எல்லா அகலையும் இது மாதிரி நேத்ரா வந்து பொட்டு வச்சதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். கிச்சனில் வந்து வேலை இருக்குது, அதையும் போயிட்டு நம்ம பார்க்கலாம். சமையல் என்னென்ன பண்ண போறேன்னு பார்க்கலாம். சாதம், சாம்பார், ஒரு உருளைக்கிழங்கு மசாலா, பட்டாணி போட்டு சாம்பார்னாலே நம்ம வீட்டில் அதான் இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வடைக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து ஊற வச்சுருக்கேன். பாயாசத்துக்கு பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். என்ன பாயாசம் பண்ணுறதுன்னு இன்னும் முடிவு பண்ணல. ஜவ்வரிசி போட்டு பண்ணலாமா இல்லை ரைஸ் அடை இருக்குது அதை வச்சு பண்ணலாமா அப்படின்ட்டு அது அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன், ஒரு குழப்பத்தில் இருக்கேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வந்து வேக போட்டாச்சு. சாதம் வந்து சூடாக வடிச்சுக்கலாம், ஒரு அஞ்சு மணிக்கா வடித்தா போதும். அதனால அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன், வாஷ் பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து சக்கரை பொங்கல் போட்டுட்டு சாம்பார்லாம் வச்சா முக்கியமானது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபத்துக்கு நம்ம வந்து மாவிளக்கு வந்து வைப்போம். அது ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபம்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமலாம் இருக்குங்க. இந்த மாவுளின்னு சொல்லிட்டு சுத்துவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல சுற்றுவோம். அதுதான் எங்களுக்கு தீபம்னாலே வரப்போகுதுன்னா அப்படியே காத்துட்டு இருப்போம். ஆஹ் நம்ம தெருவில் இருக்கவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பண்ணாங்கன்னா அவங்க வீட்டில் சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. அதை தான் வச்சு சாமி கிட்ட படைச்சிட்டு அப்படியே இப்படி சுற்றுன்னு அப்படியே வந்து அழகா பொறி பொறியா கொட்டும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். எந்த நிறைய கொட்டுது, உந்த நிறைய கொட்டுதுன்னு போட்டி போட்டுலாம் வந்து அதெல்லாம் பண்ணுவோம். அப்படிதான் நம்மளுடைய தீபம்லாம் வந்து போச்சுங்க. இப்ப வந்து பசங்க பட்டாசு வெடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா மத்தாப்பு சாப்பாடு இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்து சுருங்கிட்டே வரா மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்களாம் மாவுளி சுத்திருக்கீங்களா அப்படின்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப சமையல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே பண்ணதுதான், உங்களுக்கு அதையே காமிச்சு காமிச்சு போர் அடிக்க விரும்பல. முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா சாம்பார் வச்சாச்சு, சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியாச்சு, பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு கல்யாணத்து பண்ணுவாங்க இல்லையா, உருளைக்கிழங்கு மசாலாவெல்லாம் போட்ட மாதிரி ஒரு தொக்கு. சாரி இதை கட் பண்ண, அது ரெண்டுத்தையும் அப்படியே டெலிட் பண்ணிடுவியா இல்லை அப்படியே இருக்கட்டுமா? சரி ஓகே. பாதி வேலை முடிச்சாச்சு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கல்யாண உருளைக்கிழங்கு வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுதான் இன்னைக்கு வந்து பண்ண போறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அதை அப்படியே பார்த்துலாம். வாய் ரொம்ப ஒலட்டாங்க சரத் சிரிக்கிறான், எனக்கு இன்னும் சிரிப்பு வருது. ஆயில் விட்டு சோம்பு போட்டிருக்கேன், இங்க காட்டுப்பா. அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நம்ம வந்து சேர்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. கூட ஒரு பீஸ் தக்காளியும் சேர்ந்து விழுந்துருச்சு. சரி விடுங்க, நம்ம தானே சாப்பிட போறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான பாயாசம் வந்து ரெடி பண்ணிட்டேன். பாலடை பிரதமன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரைஸ் போட்டு பண்ணுறது, அரிசி அடை போட்டு பண்ணுற பாயாசம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மட்டும் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். நல்லா ஆவி பறக்க இருக்கு. இந்த பக்கம் சக்கரை பொங்கல் அதுவுமே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே வந்து முந்திரி பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நெய்யில் நம்ம இது பண்ணி கொட்டுவோம்ல, அதை மட்டும் பண்ணிட்டா இதனுடைய வேலை வந்து சூப்பராக முடிஞ்சிடுச்சு. உருளைக்கிழங்கு இன்னும் வடை, இந்த ரெண்டு வேலை தான் பண்ண போறேங்க. உடனே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துறேங்க. இது மேலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் தக்காளி குழையிறதுக்கு. இப்போ இது வந்து நல்லா வந்து வதங்கணுங்க. நல்லா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து சூப்பராக வதங்கி வரட்டும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுருக்கேன். ஏன்னா இது எல்லாமே வந்து சேர்ந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம இது கூடவே வேக வச்சிடலாம், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துருக்கேன். ரெண்டு பெரிய பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. தனியாத்தூள் சேர்த்துட்டேங்க. எங்கடா ரெட் சில்லி பொடி காணோம். சரி ஓகே, பிரித்து கொட்டணும். அது எங்கே இருக்குது இப்போ தெரியல, அப்புறமா பார்த்துக்கிறேன். இப்போ இருக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்து போகிறேன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. அப்படியே குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா, அப்புறம் நம்ம போட்டிருக்க பட்டாணி, வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே வதங்கி அதனுடைய ராஸ்மெல்லாம் போயிட்டு பட்டாணி இதுலேயே பார்த்தீங்கன்னா பாதி வெந்துடணும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேப்ல வந்து பாயாசமும் சக்கரை பொங்கலும் நம்ம நெய் போட்டு அப்படியே முந்திரிச்சு வந்து முந்திரிச்சின்ற மாதிரி முந்திரிய தாளிச்சு வந்து கொட்டிடலாம். எத்தனை வாய் உளருதுங்க.
ஒரு வாய் தான் இருக்குது, எத்தனை வாங்கி போகணும்?
நீ கூட நல்லா தேறிட்ட பேசுறதுக்கு. அப்படியே வந்து முந்திரி கையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நசிக்கிறேன். அப்படியே முந்திரி சேர்த்தாச்சு. முந்திரி கொஞ்சம் பொன்னிறமா ஆனதுக்கப்புறம் திராட்சை போடலாம், இல்லைன்னா திராட்சை கருகிடும். இந்த முந்திரியை மொத்தம் நான் தான் சாப்பிட போறேன். ஏன்னா என் பசங்களுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும், பாயாசம் பிடிக்கும். அதுல வர முந்திரி திராட்சை மட்டும் பிடிக்காது.
கதை விட்றாங்க, எல்லாத்தையும் இவங்களே பிடிங்கி சாப்பிட்ருவாங்க.
உண்மை. பொய் பொய் பொய். திராட்சை போட்டுலாமாடா? ஆனா திரா நான் தான் சரி வா திராட்சை போட்டுடலாம்.
நான் நான் சமைக்கிறேன்னா நீங்கள் சமைக்கிறீங்களா? போடுங்க.
பரவாயில்ல, பையன் பேச ஆரம்பிச்சிட்டான் பாத்தீங்களா என் பையன். பரவாயில்ல சரத், தேறிட்ட. ம் ஆமா ரொம்ப பேசுறியே இன்னைக்கு ஒரே ஐயா.
என்ன சொல்லணும்? நான் சமைக்கிறேன்.
இங்க பாரு, திராட்சை வந்து குண்டு குண்டா சூப்பரா வந்துருச்சு பாத்தியா? நேத்திர வரந்தா உங்களை மாதிரியே வந்துருச்சுன்னு சொல்லியிருக்கோம். வாய் அந்த அளவுக்கு அதுக்கு. அப்படியே இதுல கொஞ்சம் ஊத்திட்டு இதுல கொஞ்சம் முந்திரியோட போட்டு இங்க கொஞ்சம் முந்திரியை சேர்த்துட்டு அவ்வளவுதான். அருமையான பாயாசம் வந்து ரெடி. அருமையான சக்கரை பொங்கலும் வந்து சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் சேர்ந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலைங்க, அப்படியே வந்து அந்த இதுலயே தான் வேக வச்சுட்டு இருக்கேன். அப்படியே இதை நல்லா இது பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் மூடிடலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு அப்படியே கையிலேயே நீங்கள் இப்படி அழுத்துனீங்கன்னா சாஃப்டாக வெந்திருந்தா அழகாக வந்துடும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்லேயே நம்ம வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். அப்படியே இது ரெடி ஆகட்டும். வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்டேங்க. வெங்காயம் கட் பண்ணிட்டு கடகடன்னு வீடெல்லாம் பெருக்கிட்டு வெளியில கோலம் போட்டு வந்து தீபத்துக்கு நம்ம ரெடி ஆக வேண்டியதான். எல்லாமே முடிஞ்சிருச்சு. பத்து நிமிஷமா பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே தாங்க விட்டுருந்தேன். நான் தண்ணியே ஊற்றலை. அவ்வளோதான். சூப்பரான கல்யாண உருளைக்கிழங்கு ரெடி. அவ்வளோதான். கொத்தமல்லிலாம் தூவி இறக்குனதும் பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜம்முன்னு இருக்குங்க இது. துருபத்தியா வர்றத
நான் எப்போ கோலம் போட்டு முடிப்பேன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தா போல இருக்குங்க. உடனே பார்த்தீங்கன்னா, நான் படிக்கட்டு ஏறி உள்ள வர்றதுக்குள்ளவே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
அங்கே துணிகளை எல்லாம் போட்டு.
சாமி காமிச்சிட்டாங்களா சார்?
இல்லைம்மா,
கடகடன்னு ரெடி. ஃபைவ் மினிட்ஸ்ல சாரி கட்டி ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து இன்னைக்கு எல்லாம் வாஷ் பண்ணியாச்சா சரத்து?
தெரியலையே.
வாஷ் பண்ண மாதிரியே இருக்கு.
நேத்ரா சுவாமிக்கெலாம் அழகாக பூ போட்டு ரெடி பண்ணிட்டேன். நானும் வந்து அஞ்சரைக்குள்ளே நான் என்னுடைய எல்லா வேலைகளையும் வந்து முடிச்சுட்டேங்க. நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை வந்து லைவாக வந்து ஜெயா டிவியில் போடுவாங்க இல்லையா, அங்கே தீபம் வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வைப்போம். மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன். நானுமே அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். அதனால் பார்த்துட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லைங்க, அர்த்தநாதீஸ்வரர் வர்றது கொஞ்ச நேரம் தான் வந்து காட்டுவாங்க. அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடகடன்னு ரெடி ஆகிட்டு வந்து டிவியே பார்த்துட்டு அப்படியே இலையும் போட்டு ரெடியாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அங்கே தீபம் வச்சோடனே நம்ம வெளியில் வச்சுட்டு வந்து அப்படியே சுவாமிக்கு படையல் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுகளும் டிவி பார்த்துட்டே தான் நடந்துட்டு இருந்தது.
அண்ணாமலையாருக்கு ரோகரா, அண்ணாமலையாருக்கு ரோகரா. அர்த்தநாதீஸ்வரர் பார்த்தாச்சு. இப்ப தீபம் ஏத்திடலாம்.
கடவுளே முருகா முருகா.
அங்க தீபம் வச்சு முடிச்ச உடனே நம்மளும் வந்து தீபம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு வெளியில ஒரு விளக்கு மட்டும் வச்ச மீதி எல்லாமே வந்து அணைஞ்சிருச்சு. ஸ்டெப்லலாம் வைக்க முடியல. நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியிலலாம் வச்சு முடிச்சாச்சு. அங்கங்க வச்சு முடிச்சுட்டேன். இந்த பைரவி வேற கூட அங்க இங்கன்னு படுத்துட்டு இருக்கு. அங்கேயும் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புத்தராண்ட தான் உள்ள நம்ம ம குட்டி ஹால் இருக்கு பார்த்தீங்களா? அ உள்ள வரும்போதே அந்த இடத்துலயே சரி ஓகே அங்க கொஞ்சம் ரவுண்டா வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அங்க கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி அங்க வச்சாச்சு. அ எப்பவுமே தீபம்னாலே மழை வரும் தான் தெரியும் அது நமக்கு. அ போன வருஷம் அந்த அளவுக்கு இல்லைங்க. அப்படி தீபம் வந்து ரொம்ப அழகா வச்சுட்டு நாங்க வல்லக்கோட்டை முருகர் கோவிலுக்குலாம் வந்து போயிட்டு வந்தோம்.
அந்த
அந்த ஞாபகம்லாம் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து படையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தீப ஆராதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு, அ சாப்பிடலான்னு நேத்ராவ கூட்டிட்டு இருந்தேன். இல்ல கொஞ்ச நேரம் ஆகட்டுமான்னு சொல்லிட்டு வெளியில மழை விட்டுடுச்சா, என்ன விளக்கு வைக்க முடியுமான்னு போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தா. சரி ஓகே விடு மழை வந்துடுச்சு, உள்ள வச்சாச்சு, வெளியிலயும் கொஞ்சம் வச்சாச்சு, இருக்கிறது வரைக்கும் திருப்தியா வச்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நானும் அவளும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சோம். நீங்களும் எங்க வீட்டு கார்த்திகை தீபத்த வந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க வீட்ல எப்படி போச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பதிவுல பார்க்கலாம். வாங்க சாப்பிடலாம். Thank you.